Ambulimama kathaigal.
நேர்முக எதிர்ப்பு. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி காசிய பிரம்மதத்த குமாரங்கிற இளம் வயது மன்னர் ஆண்டு வந்தாரு. அவர் எளிய வாழ்க்கை வாழ்ந்து எப்பவும் தன்னோட குடிமக்கள் சுகமா வாழவே வழி செஞ்சு வந்தாரு. அவர் தன்னோட கீழே உள்ள பிரபுக்கள் கிட்ட நாடு முழுவதும் தான் இன்னார்னு தெரிவிக்காம சுத்தி பார்த்து மக்களோட சுக துக்கங்களையும் அவங்க பேசிக்கிறதையும் கேட்டு வரும்படி அடிக்கடி அனுப்பி வந்தாரு. இதனால மக்கள்கிட்ட அரசாங்க அதிகாரிகள் எப்படி நடந்துக்கிறாங்கங்கிறது அவருக்கு தெரிஞ்சுது. எந்த அதிகாரியாவது அல்லது பண்ணையாராவது முறை தவறி நடந்தது தெரிஞ்சா அவர் மன்னர் முன்னாடி கொண்டு வரப்பட்டு எச்சரிக்கப்படுவாங்க, இல்லைன்னா தண்டிக்கப்படுவாங்க. மன்னர் கிராமத்து மக்கள் நல்லா பழகி ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறதுக்கு ஊக்கம் கொடுத்தும் வந்தாரு. அவங்களிடையே ஏற்படும் சண்டை சச்சரவுகளை அவங்களே அவங்களுக்குள்ள பேசி தீர்த்துக்கவும் ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. அமைச்சர்களும் அவங்கள அழைச்சி பேசி அவங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணவும் செஞ்சிருந்தாங்க. அதனால காசி அமைதிக்கும் வளமைக்கும் உறைவிடமா விளங்கி வந்தது. மன்னர் அவரோட அந்தரங்க பணியாளர்கள்கிட்ட மக்கள் அவங்க நிர்வாகத்துல என்ன குறை காண்றாங்கன்னு கேட்குறப்பெல்லாம் அவங்களும் மக்களுக்கு எந்தவித குறையும் இல்லைன்னு உண்மையையே சொல்லி வந்தாங்க. இருந்தாலும் மன்னர் இதனால திருப்தி அடைஞ்சிடல. சில சமயங்கள்ல அவரே மாறு வேஷத்துல நகரத்துல சுத்தி வந்து மக்களோட பேசி தாமே நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டும் வந்தாரு. அவர் போன இடங்கள்ல எல்லாம் மக்கள் அவரோட ஆட்சியை புகழ்ந்து சொன்னாங்க. யாரும் குறை இருக்கிறதா சொல்லல. ஒரு நாள் அவர், நான் நகரத்துல மட்டும் தெரிஞ்சு மக்களை பத்தி தெரிஞ்சு வர்றது போதாது, நாட்டோட பல பகுதிகளுக்கும் போய் அவர்களோட நிலைமையையும் பேச்சுகளையும் நானே நேர்ல பார்த்தும் கேட்டும் வருவேன்னு தீர்மானிச்சுக்கிட்டாரு. அதனால அவர் தன்னோட ரதத்துல அமர்ந்து தன்னோட நம்பகமான தேரோட்டிய அதை ஓட்ட சொன்னாரு. அன்னைக்கு சில இடங்களுக்கு போயிட்டு தலைநகருக்கு அவர் திரும்பிக்கிட்டு இருந்தாரு. ரதம் அவரோட நாட்டுக்கும் அண்டை நாட்டுக்கும் பொதுவா உள்ள ஒரு இடத்துல ஒரு குறுகலான பாதையில போய்கிட்டு இருந்தது. அதே பாதையில எதிர்ப்புறத்துல இருந்து இன்னொரு ரதம் வந்துகிட்டு இருந்தது. ரெண்டு ரதங்களும் ஒண்ணுக்கு மற்றது நேரெதிரில் நின்னுது. ரதங்கள்ல ஏதாவது ஒண்ணு கொஞ்சம் பின்னால போனா வழிய மற்ற ரதம் முன்னே செல்ல முடியாது. அதனால காசி மன்னனோட தேரோட்டி மற்ற தேரோட்டியை நோக்கி, ஐயா தேரோட்டியாரே, கொஞ்சம் பின்னோக்கி போறீங்களா? இந்த ரதத்துல அமர்ந்திருக்கிறவர் காசி மன்னர்னு தெரிஞ்சுக்குங்கன்னு சொன்னான். அதை கேட்டு மற்ற தேரோட்டி, ஐயா உங்க மன்னரை வணங்குறேன், ஆனா இந்த ரதத்துல இருப்பவர் கோசல மன்னருங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதனால நீங்க உங்க ரதத்தை பின்னோக்கி செலுத்தி எங்களுக்கு வழிவிடுங்கன்னு சொன்னான். அதை கேட்ட காசி மன்னனோட தேரோட்டி, உங்க மன்னருக்கு என்னோட வணக்கங்கள், ஆனா எங்க மன்னர் உங்களோட மன்னருக்கு ஏன் வழிவிடணும்? அவர் எதுல என்னோட மன்னருக்கு சமமானவர்? வயதுலையா, உயர்குல பிறப்பிலையா, உங்களோட நாடு அளவுல பெருசா, இதுல உங்களோட மன்னர் எதுல எங்க மன்னரை மிஞ்சியவர்னு கேட்டான். கோசல மன்னனோட தேரோட்டியும் நீங்க சொன்ன எல்லா அம்சங்கள்லையும் எங்களோட மன்னர் உங்களோட மன்னருக்கு சமம்தான்னு சொன்னான். அப்போ காசி மன்னனோட தேரோட்டி, சரி இனி ஆட்சியில யார் சிறந்தவர்னு பார்ப்போமான்னு சொன்னோன்னே கோசல மன்னனோட தேரோட்டியும், ஆஹா பார்க்கலாமே, எங்களோட மன்னர் குற்றவாளியை கடுமையா தண்டிப்பாரு, கொஞ்சமும் இரக்கம் காட்ட மாட்டாருன்னு சொன்னான். காசி மன்னனோட தேரோட்டியோ, எங்களோட மன்னர் அப்படி செய்ய மாட்டாரு, அவர் குற்றவாளிகளுக்கு அறிவுரை சொல்லி மனமாற செஞ்சு அவங்கள திருத்தி நல்ல குடிமகன்களா ஆக்கிடுவாரு, அதனால எங்க மன்னர் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்பவே கோசல மன்னன் தன்னோட ரதத்துல இருந்து இறங்கி காசி மன்னனோட ரதம் வரை நடந்து போய் அவருக்கு வணக்கம் செலுத்தினான். பிரம்மதத்த குமாரரும் தன்னோட ரதத்துல இருந்து இறங்கி வந்து கோசல மன்னனை கட்டி தழுவிக்கிட்டாரு. இதுக்கப்புறம் கோசல மன்னன் தன்னோட தேரோட்டிக்கிட்ட, காசி மன்னர் எல்லா விதத்திலையும் என்னை விட உயர்ந்தவர் தான், நீ என்னோட ரதத்தை பின்னால ஓட்டிட்டு போய் நகர்ந்து அவரோட ரதத்துக்கு வழிவிடுன்னு சொன்னான். கோசல மன்னனோட தேரோட்டியும் தன்னோட மன்னனோட கட்டளைப்படியே நடந்தான். பிரம்மதத்த குமாரர் போதிசத்வரோட மறு அவதாரம்தான். அவரோட அறிவுரைகளை காசி மன்னர் கோசல மன்னருக்கு சொல்லி விளக்குனாரு. அந்த மன்னனும் அவரோட அறிவுரைகளை ஏற்று அவற்றின்படி நடந்ததோட அவரோட உற்ற நண்பனாகவும் ஆகிட்டான். இப்படி ரெண்டு மன்னர்கள் சகிப்புத்தன்மையோட ஒருத்தர் மத்தவங்களுக்கு விட்டு கொடுத்ததுனால பிரச்சனை சுமூகமா தீர்ந்தது. அதனால எல்லோரும் மத்தவங்களுக்கு விட்டு கொடுக்கிற மனப்பான்மையை வளர்த்துக்கணும். இது போதிசத்வரோட அறிவுரை.